பாஸ்கா நான்காம் ஞாயிறு, நல்லாயனின் மந்தை. பொதுவாகவே பாஸ்கா நான்காம் ஞாயிறன்று நல்லாயனின் ஞாயிறு என்ற ஒரு தலைப்பில் தான் நாம் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இந்த ஞாயிறை இறை அழைத்தல் ஞாயிறாகவும் திருச்சபை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆகவே நல்லாயன் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டு அவரை பார்த்து அவரது வார்த்தைகளை நன்கு தியானித்து அவரது வாழ்க்கைப்படி வாழ்ந்து நல்லாயனாக வரவேண்டும் யார் இறை அழைத்தலை பெற்றவர்கள் என்பதைத்தான் இந்த நல்லாயன் ஞாயிறு நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. இந்த ஞாயிறன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல ஆயன் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொள்கின்றார். அப்படி நல்லாயனாக இருப்பவர் மற்றவர்களும், அதாவது இறை அழைத்தலை பெறப்போகிறவர்களும் சரி, இறை அழைத்தலில் தங்களை தாங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருமட மாணவர்கள், கன்னியர் மட மாணவர்கள் ஆகியோரும் சரி, அல்லது இறை அழைத்தலை பெற்று குருவாகவோ கன்னியராகவோ இருக்கக்கூடியவர்களும் சரி, நல்லாயனாக வாழ வேண்டும் தன்னை போல என்பதை இயேசு கிறிஸ்து இன்று உணர்த்தி காட்டுகின்றார். அப்படி அவர் இந்த நற்செய்தியில் சொல்லும் பொழுது மூன்று மனிதர்களை நமது கண் முன்பாக வைக்கின்றார். அவர்கள் யார் என்று கேட்டால், ஒன்று நல்லாயன், இரண்டு ஆயன், மூன்று கூலியாள் ஆகிய மூன்று பேரை வைக்கின்றார். ஒவ்வொருவராக நாம் தியானிப்போமா? முதலாவதாக நல்ல ஆயன். நல்ல ஆயன் எப்படியெல்லாம் இருப்பார் என்பதை ஒரு ஐந்து பண்புகளை கொண்டு இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகின்றார். முதலாவது பண்பு, வானகத் தந்தை இந்த நல்ல ஆயனை அறிந்திருக்கின்றார். இப்படி அறிந்த ஒரு காரணத்தால் தான் வானகத் தந்தையிடமிருந்து இறை அழைத்தல் அந்த குறிப்பிட்ட நபருக்கு வருகின்றது. அந்த இறை அழைத்தலை அவர் பெற்றுக்கொள்கின்றார். இந்த அழைத்தல் இறைவனிடமிருந்து வருகின்றது. எந்த காரணத்தால்? வானகத்தந்தை இவரை அறிந்திருப்பதால் என்பதை நாம் உணர்கின்றோம். இரண்டாவதாக, நல்ல ஆயனும் வானகத்தந்தையை அறிந்திருக்கின்றார். இப்படி நல்ல ஆயனும் வானகத்தந்தையை அறிந்திருக்கின்ற ஒரே காரணத்தால் தான் அவர் என்ன செய்கின்றார்? இறை வார்த்தையை படிக்கின்றார், அதை நன்கு தியானிக்கின்றார். நல்ல ஆயன் இயேசு கிறிஸ்து, அவரது தந்தை பரிசுத்தாவி ஆகியோர் எப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்பதை நன்கு தெரிந்து கொண்டு அவர்களைப் போலவே, மூவொரு இறைவனைப் போலவே எனது வாழ்க்கையும் அமைய வேண்டும் என்று தன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டு கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்கின்றார். அதனால்தான் இந்த நல்ல ஆயனும் கடவுளை அறிந்திருக்கின்றார் என்று இயேசு குறிப்பிட்டு பேசுகின்றார். ஆக ஆயன் கடவுளை அறிந்திருக்கக்கூடிய ஒரே வழி அவர் இறைவார்த்தையை படித்து நன்கு தியானிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தில் வருகின்றது. மூன்றாவதான பண்பு, நல்ல ஆயன் ஆடுகளை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருக்கின்றார். இந்த முதல் இரண்டு காரியங்களில் கடவுளுக்கும் நல்லாயனுக்கும் இடையேயான உறவு பற்றி பேசினோம். இப்பொழுது மூன்று மற்றும் நான்காவது கருத்துக்களில் யாரை பற்றி பேசுகின்றோம்? ஆயனுக்கும் ஆடுகளுக்கும் இடையே உள்ள உறவு. இதை பார்க்கும் பொழுது ஆயன் தன்னை சேர்ந்த, தனக்கு கொடுக்கப்பட்ட, தனது பொறுப்பில் கொடுக்கப்பட்ட இறை மக்களை நன்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அவர்களது நல்லது என்ன, கெட்டது என்ன, சுகதுக்கங்கள் என்ன என்று எல்லாவற்றையும் அவர் தெளிவாக அறிந்து கொள் வைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் அந்த நல்ல ஆயன் என்ன செய்ய வேண்டும்? வீடுகளை சந்தித்து, இறை மக்களை சந்தித்து அவர்களோடு உரையாட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குடும்பத்தை பற்றியும் அந்த மக்களை பற்றியும் அவருக்கு தெளிவான ஒரு சிந்தனை வரும் என்பதை இயேசு இங்கு சுட்டி காட்டுகின்றார். நான்காவதான பண்பு, ஆடுகள் நல்லாயனை அறிந்திருக்கின்றன. இப்படி அறிந்திருக்கக்கூடிய ஒரே காரணம் என்னவாக இருக்கும்? எப்பொழுதும் அந்த இறை மக்களுடைய கண் பார்வை அந்த குறிப்பிட்ட இறை பணியாளர் மீதோ அல்லது குருமட மாணவர் அல்லது கன்னியர் மட மாணவி மீதோ இருந்து கொண்டே இருக்கின்றது. இவர் எப்படிப்பட்டவர், இவர் என்ன பணி செய்கின்றார், என்னென்ன நல்ல காரியங்கள் இவரிடம் இருக்கின்றன, இவர் எந்தெந்த திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி நற்செய்தி அறிவிக்க முடியும் என்பதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பார்த்து கொண்டு அவரிடம் தெரிவித்து, இப்படியெல்லாம் செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள் நல்லாயனாக வருவதற்கு வாய்ப்புண்டு என்று குருமட மாணவர்களை பார்த்து சொல்வார்கள். அதே போல ஒரு குருவானவராக இருந்தால் குருவானவரையும் பார்த்து சொல்லி, நீங்கள் நன்கு பணி செய்யுங்கள் ஃபாதர் என்று சொல்வார்கள். இப்படித்தான் ஆடுகள் ஆயனை அறிந்திருக்கின்றன. ஐந்தாவதாக மிக மிக முக்கியமான ஒரு பண்பை இயேசு கிறிஸ்து நல்லாயனாக இருப்பவர்களுக்கு சுட்டி காட்டுகின்றார். அது என்ன பண்பு தெரியுமா? இந்த மந்தையைச் சேராத வேறு மந்தைகளும் உண்டு, அந்த வேறு மந்தைகளுக்கும் ஆயன் நானே. யார் யாரெல்லாம் வேறு மந்தையையும் தனது மந்தையாக நினைக்கிறார்களோ அவர்களே நல்லாயனுக்குரிய தலை சிறந்த பண்பை பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இயேசு இங்கு சுட்டி காட்டுகின்றார். இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? இந்த நல்லாயன் என்பவர் ஏதோ ஒரு இடத்திலிருந்து தான் உருவாகின்றார். அப்படி என்றால் அந்த இடத்து மக்களை மட்டுமே அவர் சேர்ந்தவர் அல்ல, அல்லது அந்த இடத்து மக்களுக்காக மட்டுமே தான் ஆயனாக இருப்பவர் அல்ல. மாறாக சாதி, மொழி, இனம், மொழி ஆகியவற்றையெல்லாம் கடந்து எல்லாருமே எனக்கு கீழ்ப்பட்டவர்கள் தான், எல்லாருமே நான் அன்பு செய்ய கடவுள் எனக்கு கொடுத்த ஆடுகள் தான் என்பதை எந்த ஆயர் உணர்ந்திருக்கிறாரோ அந்த ஆயர் அல்லது அந்த இறைப்பணியாளர் தான் நல்ல ஆயர் என்று அழைக்கப்படுகின்றார் என்பதை இயேசு ஆணித்தரமாக இரண்டாவது பகுதியில் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதே போல நல்லாயர் என்பவர் இந்த நல்ல பண்புகளை பெற்றிருப்பதால் ஆடுகளுக்காக தன் உயிரையும் கூட, அது எந்த ஆடுகளாக இருந்தாலும் சரி, தனது கொட்டிலை சேர்ந்த ஆடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது கொட்டிலை சேராத ஆடுகளாக இருந்தாலும் சரி, உயிரையும் கூட கொடுப்பதற்கு துணிவார் என்பதை இந்த ஐந்தாவது பண்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டுகின்றார். இப்பொழுது புரிந்ததா? நல்லாயன் என்பவர் கடவுள் அந்த ஆயனை அறிந்திருக்கிறார், ஆயன் கடவுளை அறிந்திருக்கின்றார், ஆயன் மக்களை அறிந்திருக்கிறார், மக்கள் ஆயனை அறிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எல்லா ஆடுகளையும் கொட்டிலை சேராத ஆடுகளையும் தனது மந்தையென பாவிக்கின்றார். அது மட்டுமல்ல, எல்லா ஆடுகளுக்காகவும் தனது உயிரை தருகின்றார். இதுதான் நல்லாயன். இதுவே இரண்டாவது நபருக்கு வருவோமே, ஆயர். ஆயர் என்றால் என்ன? நான்கு பண்புகள் அவரிடம் இருக்கும், ஐந்தாவது பண்பு அவரிடம் இருக்காது. அது என்ன ஐந்தாவது பண்பு? அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? தனக்கு கொடுக்கப்பட்டது மட்டுமே மந்தை என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொண்டு மற்ற கொட்டிலை சேர்ந்த ஆடுகளை எல்லாம் தனது மந்தை என நினைக்கவே மாட்டார். அப்படி நினைக்காத காரணத்தால் என்ன நடக்கின்றது? அவர் அந்த கொட்டிலை சேர்ந்த ஆடுகளையோ அல்லது மந்தைகளையோ அன்பு செய்ய மறுத்து விடுவார் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவர் ஆயராக இருக்க முடியும், ஆனால் நல்ல ஆயனாக இருக்க முடியாது என்பதை உணர வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு மனப்பான்மைதான் தற்பொழுதெல்லாம் திருச்சபையில் சற்று மேலோங்கி வளர்வதை நம்மால் காண முடிகின்றது. எனது மொழி, எனது இனம், எனது சாதி, நான் இவர்களுக்காகத்தான் குருவானவரானேன், நான் இவர்களுக்காகத்தான் கன்னியர்களானேன், என் சபையே இந்த ஒரு குழுவினருக்காகத்தான் ஆரம்பிக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஆயர்களாக இருக்கின்றார்கள், இறைப்பணியாளர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட குறுகிய வட்டத்திற்குள் மட்டுமே, ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டுமே அவர்கள் கண்காணிப்பதால் மற்றவர்களை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லாமல் போய்விடுகிறது. அல்லது மற்றவர்களை பற்றி பார்க்கும் பொழுது இயற்கையாகவே அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்?
எனது கொட்டிலைச் சேர்ந்த ஆடுகள் இவர்கள் அல்ல என்பதை முடிவு செய்து கொள்கிறார்கள். ஆகவே அவர்களுக்குள் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி கொண்டு ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும் அவர்கள் பணி செய்கிறார்கள், மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறார்கள். இதுவா நல்லாயனுக்குரிய பணி? இல்லை. அவர் ஆயராக இருக்கலாம், ஆனால் நல்லாயனாக ஒருபோதும் இருக்க முடியாது என்பதை இப்பேற்பட்ட மனப்பான்மை கொண்ட இறைப்பணியாளர்களும் இறையழைத்தல் பெற்றவர்களும் புரிந்து கொள்வதுதான் நல்லது. புரிந்து கொள்ளாவிட்டால் மக்கள் அவர்களுக்கு புரிய வைப்பது நல்லது என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதான நபர் கூலியாள். கூலியாளை பற்றி பேசும் பொழுது மேற்சொன்ன பண்புகளில் எந்த பண்புமே இருக்காது. ஐந்து பண்புகளுமே இல்லாமல் இருப்பவர்தான் கூலியாளாக இருப்பார். அன்பார்ந்தவர்களே, பைபிளை நாம் புரட்டி பார்க்கும் பொழுது நல்லாயனுக்குரிய தலை சிறந்த உதாரணமாக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை பின்தொடர்ந்து வந்த பேதுருவை பாருங்கள். அவர் ஒருபோதும் சாதியோ மதமோ இனமோ வேறுபாடு காட்டி யாரையும் பிரித்து பார்க்கவே இல்லை. ஆகவே நாம் பெற்ற முதல் திருத்தந்தையாகிய பேதுரு நல்லாயனுக்கு ஒரு உதாரணமாக இருந்தார். அவரோடு இணைந்து பணியாற்றிய தூய பவுலும் சரி நல்லாயனுக்கு ஒரு தலை சிறந்த உதாரணமாக விளங்கினார். இரண்டாவதாக ஆயன் மனப்பான்மையோடு இருந்தவர்கள் யார் என்றால், திருத்தூதர் பணிகள் பதினொன்றாவது அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது நல்லாயனாக இருந்து பேதுரு எல்லாருக்கும் புறவினத்தாருக்கும், அதாவது விருத்த சேதனம் செய்யாத மக்களோடு சென்று உணவருந்தி அவர்களுக்கு நற்செய்தி போதித்து அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து விட்டு வருகின்றார். ஆனால் அங்கு இருந்த சில பேர், நீர் எப்படி ஞா விருத்த சேதனம் செய்யாத புற இனத்து மக்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க முடியும், நீர் இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டும் தானே அறிவிக்க முடியும் என்று கேட்கின்றார்கள். அந்த மக்களெல்லாம் யார்? ஆயன் போல இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இஸ்ராயேல் மக்களை மட்டும் அன்பு செய்தால் போதும், மற்றவர்களை அன்பு செய்ய தேவையில்லை என்று சொல்லி அவர்கள் நல்லாயனாக இல்லை, ஆயனாக மட்டுமே இருந்தார்கள். மூன்றாவதாக கூலியாளாக இருந்தவர் யூதாஸ் இஸ்காரியோத்து. இவரை பற்றி நாம் சொல்லவே தேவையில்லை. அவர் தனக்கென மட்டுமே இருந்தார். ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பொழுது ஓடி போய்விட்டார், அவரும் மாய்ந்து போய்விட்டார். அன்பார்ந்தவர்களே, நான் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் உலகடம் என்ற ஒரு கிளை திருச்சபை தான். இந்த மறைப்பரப்பு தல பல தளத்தை உருவாக்கியவர் பிரான்ஸ் தேசத்திலிருந்து உதகை மறைமாவட்டத்திற்கு வந்து ஆயர் அவர்களால் பூதப்பாடி என்ற ஒரு பங்கு தளத்தில் பணியமர்ந்து கொண்டு கிளை திருச்சபையாகி இங்கு வந்து இந்த இடத்தை புதிதாக கண்டுபிடித்து மக்களை எல்லாம் பற்றி பேசி தெரிந்து கொண்டு அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து அவர்களுக்கு கல்வி அறிவு கொடுத்து அந்த மக்களை முன்னேற்றி அவர்களுக்கென்று ஒரு ஆலயத்தையும் கட்டி கொடுத்திருக்கின்றார். அவரை நன்றாக யோசித்து பாருங்கள். பிறந்த இடம் பிரான்ஸ், பேசிய மொழி பிரெஞ்சு மொழி. அங்கு இருந்து இங்கு வந்து இந்த இந்திய கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு, தமிழ் கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு, உதகை மறைமாவட்டத்தின் கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டு உதகை மறை மாவட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது இங்கு நான்கு மொழிகள் பேசுகிறார்கள். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மலையாளம். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள். அவர்களை தாண்டி நிறைய பழங்குடிகளும் இருக்கிறார்கள். அத்தனை மொழி பேசும் இடங்களிலும் பணியாற்றியவர் தான் அருட்தந்தை ஜேன் நோவே என்ற ஒரு அடிகளார். அவர்கள் நினைத்திருந்தால் எனது மக்களுக்கு மட்டுமே நான் போதித்திருக்கலாம் என்று அங்கேயே இருந்திருக்கலாம் அல்லவா? நல்லாயனாக இருந்ததால் தான் இங்கு வந்து எல்லா மொழிகளையும் கற்றுக்கொண்டு எல்லா பகுதிகளிலும் பணியாற்றி இந்த கிளை திருச்சபையும் உருவாக்கி இருக்கிறார் என்றால் அவர் எப்பேற்பட்ட ஒரு நல்லாயனாக இருக்கிறார் உணர்ந்து பார்த்து, இறை மக்களாகிய நாம் அனைவரும் குருக்களுக்கு மட்டுமே இந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை உண சொல்லிக் கொண்டிருக்காமல் நாங்களும் இறை மக்களாக இருந்து எல்லா இனத்து மக்களையும் எல்லா சமய மக்களையும் எல்லா சாதி மக்களையும் அன்பு செய்வோம். அதுதான் நல்லாயனுக்குரிய பணி என்பதை இன்று உணர்வோம். அதுதான் நல்லாயனின் மந்தையாக வாழக்கூடிய பண்பாகும்.